ஒரு மணி நேரத்துக்கு 10 பக்கெட்டு வரும், 10 மணி நேரத்துக்கு 100 பக்கெட்டு வருங்க. இதில் பைப்பில் சொல்றது அரை இன்ச்சு ஓசு, முக்கால் இன்ச்சு ஓசு ரெண்டுமே கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷத்துக்கு உண்டான guarantee card, 2 year replacement guarantee, 5 year service warranty, 7 வருஷம் வந்துடும். சன் இன்ஸ்டன்ட் கீசர் மிஷின்லேயே பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். மேலே மிஷினுக்கு மேலே மிஷினோட அடிப்பகுதிங்க சன் இன்ஸ்டன்ட் கீசர் வருதுங்களா. இது மாதிரி ட்ரேட் மார்க் பேட்டர்னேட் வாங்கியிருக்கு, ட்ரேட் மார்க் இருக்கு. ஒரு 15லேருந்து 20 வருஷம் லைஃப் வருங்க. டேரெக்டாக ஆர்ஓல மாட்டி ட்ரிங்கிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் பர்பஸ்க்கும் குடிக்கிறதுக்கே கொடுத்துருக்கோம். மழை காலம், குளிர்காலம், பனிக்காலம், எந்த காலமாக இருந்தாலும் சுடுதண்ணிக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நம்மளுடைய வாட்டர் ஹீட்டர் இருந்தால் போதும். ஃபர்ஸ்ட் டேப்ல அந்த மாதிரி ஓஸ் லென்த்தாக கொடுத்துருவோங்க. 1.5 மீட்டர் ஓஸ் கொடுத்துருவோம், 1.5 மீட்டர் ஒயர் வந்துருது. ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பைப்பில் சொருவுறது தான். சொருவிட்டு தண்ணி திறந்தீங்கன்னா பச்சை தண்ணி வெளியே வருங்களா. வெளியே வந்ததுக்கு அப்புறமேலு இந்த மாதிரி ஃபிளக்ல போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணால் 2 செகண்ட், மேக்ஸிமம் ஒரு 5 செகண்டு. எதுக்குன்னா அந்த எலமெண்ட் உள்ள இருக்கிற எலமெண்ட் ஹீட் ஆகிறதுக்கு டைம் கொடுக்கணும் இல்லைங்களா. இந்த மாதிரி ஒரு 2 to 5 செகண்ட்ல ஹீட் ஆகுது மாதிரி ஹீட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதுக்கு மேலே என்ன பண்றீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பைப்போட வேகத்தை கூட்ட கூட்ட நமக்கு ஹீட் கம்மியாக கிடைக்குங்க. பைப்போட வேகம் கம்மியாக கம்மியாக ஹீட் அதிகம் வரும். இது வந்து நம்ம டேப்லேயே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 20 லிட்டர் பக்கெட்டு 5 நிமிஷத்துல பிடிச்சிக்கலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு 10 பக்கெட்டு வரும், 10 மணி நேரத்துக்கு 100 பக்கெட்டு வருங்க. பாருங்க, இந்த மாதிரி இந்த ஹீட் அதிகமாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சுன்னா குளிக்கிற ஹீட்ல வருங்க. இது வந்து நீங்க டேப்லேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி தண்ணி மேலே போறதுனால ஷாக் அடிக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நம்ம ஹீட்டரை பொறுத்தவரைக்கும் என்னன்னா நம்ம சோல் ரேட்ல ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா லைஃப் கிடைக்கும். இன்னொரு விஷயம்னா நமக்கு இந்த ஹீட்டருக்கு 7 வருஷம் கேரண்டி கொடுத்துருக்கோம். மினிமமே ஒரு 15லேருந்து 20 வருஷம் லைஃப் வருங்க. ஆனால் நம்ம கொடுத்துருக்க கேரண்டி 7 வருஷம் கொடுத்துருக்கோம். ஒரு டூர் போறீங்க, டிராவலிங் போறீங்கன்னா கையிலேயே பிடிச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹீட் சுடுதண்ணி பார்த்தீங்களா, கையிலேயே பிடிச்சிட்டு ஹேண்டில் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சில இடத்துல ஆணி இடிக்க முடிச்சா ஒரே ஒரு ஆணியில அப்படி மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டு தண்ணி திறந்து சுவிட்சை போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவை, ஒரு குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, வயசானவங்க பாத்ரூம் போடுறாங்க, விடிய காலத்தில் தண்ணி ஜில்லுன்னு இருக்கும், நம்ம ஃபேஸ் வாஷ் பண்றீங்க, ஒரு மக்கு எடுத்துட்டு கூட நம்ம அடைச்சிக்கலாங்க. இன்னொரு விஷயம் எப்படி வேணாலும் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். அதாவது என்னன்னா ரொம்ப கீழாவும் மாட்ட வேண்டாம், ரொம்ப மேலாவும் மாட்ட வேண்டாம். இப்போ கிச்சன்ல ஜிங்க் இருக்கு, இப்போ பாத்திரம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஹோட்டலு, வீடுகளுக்கு குளிர் பிரதேசம்லாம் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லதண்ணி பைப் இருக்கு. ஆர்ஓ மிஷின்ல இந்த டேப் கொண்டு போய் டைரெக்டாக ஆர்ஓல மாட்டி ட்ரிங்கிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் பர்பஸ்க்கும் குடிக்கிறதுக்கே கொடுத்துருக்கோம். இந்த மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டர் ஓஸ் வந்துடும், 1.5 மீட்டர் ஒயர் வந்துடும். இதில் பைப்பில் சொல்றது அரை இன்ச்சு ஓசு, முக்கால் இன்ச்சு ஓசு ரெண்டுமே கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷத்துக்கு உண்டான guarantee card, 2 year replacement guarantee, 5 year service warranty, 7 வருஷம் வந்துடும். பாருங்க, இது இன்னொரு விஷயம், மெயின் விஷயம் என்னன்னா பாருங்க, சுவிட்ச் ஆன்லேயே இருக்கு. இந்த மாதிரி தெரியாம யாராவது பைப் அடைச்சிடுறாங்க. அதாவது தண்ணி வந்துகிட்டே இருக்குல்ல, 24 மணி நேரம் போட்டாலும் சுடு தண்ணி வருங்க. யாராவது பை சான்ஸ் ஒரு கெஸ்ட் வராங்க, குழந்தைங்க இருப்பாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணாம பைப் அடைக்கிறாங்க, டேங்க்ல தண்ணி இல்லைன்னா அதுவே ஆஃப் ஆயிடும். ஆஃப் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் தண்ணி திறந்தீங்கன்னா உள்ள போயிட்டு வெளியே வருது பார்த்தீங்களா. பச்சை தண்ணி வந்ததுக்கு அப்புறமேலே ரீஸ்டார்ட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்கோம். ரீஸ்டார்ட் பண்ணா ரீஸ்டார்ட் ஆயிடுங்க.
ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் ஓட விட்டு, அதாவது எப்பவுமே அழுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்க. யாராவது சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் பைப் அடிச்சிட்டாவோ டேங்கில் தண்ணி இல்லைன்னா கட் ஆஃப் ஆகிடும். அப்போ மட்டும் இது ரீஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வேண்டாம்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பைப் அடிச்சுக்கோங்க. நிறைய பேர் வால்மூட்டி கிட்டலாம் போட்டு 10 15 நிமிஷம் 20 நிமிஷம் வெயிட் பண்ணி ஒருத்தர் குளிக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு 1 ரூபா 2 ரூபா கரண்ட் பில் ஆகும். இது நம்ம ஹீட்டர் வந்து 1000 வாட்ஸ் தாங்க. அது 3000 வாட்ஸ், நம்மளுக்கு 1000 வாட்ஸ். ஒரு மணி நேரம் ஓடினா தான் ஒரு யூனிட் ஆகும். ஒரு மணி நேரத்தில் 10 பக்கெட் பிடிச்சிடலாம். ஒரு பக்கெட்டுக்கு 30-40 காசாக வரும். மற்ற ஹீட்டர்லாம் 1 ரூபா 2 ரூபா வந்துடும். அது இல்லாமல் 20 நிமிஷம் அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும். அது நம்மளதுல வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ சோலாரும் ஃபிட் பண்ணி கூட நம்ம ஹீட்டர் வாங்குறாங்க. ஏன்னா மழை காலம் குளிர் காலத்தில் மோடமாக இருந்துச்சுன்னா சுடுதண்ணி வரதில்லை இல்லைங்களா? அதனால ஸ்டோரேஜ் ஹீட்டர் வச்சிருந்தாலும் நம்ம ஹீட்டர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யார் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னா ஸ்வாட் அசோசியேட்ஸ்ங்கிற கம்பெனிங்க. இது எங்கே இருக்குன்னா ஈரோடு சேலம் ரெண்டு இடத்துல இருக்கு. நீங்கள் லைவ் டெமோ வந்து பார்த்து ஹீட் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை பக்கத்தில் நியர்பை பஸ்ஸில் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். அது இல்லாமல் சவுத் இந்தியா ஃபுல்லாக கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாட்டர் ஹீட்டுன்னு போடுங்க, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அனுப்புகிறேன். பேமெண்ட் பண்ணி அட்ரஸ் அனுப்புங்க, அனுப்பி விட்டுறலாம். லாஸ்ட் விஷயம் என்னன்னா இதோட ரேட்டு, இதோட ரெகுலர் மாடல் ரெண்டு மாடலை கொடுத்துட்ருக்கோம். இது ரெகுலர் மாடல் 2880 MRP, 700 less பண்ணி 2180க்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்சிபியோட ஒரு மாடல் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயரிங்ல எங்கேயாவது இந்த மாதிரி ஷார்ட் ஆனால் ட்ரிப் ஆகிடும். தேவைப்பட்டால் நம்ம சுவிட்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, சன்னுங்கிறது ஒரிஜினல் சன்னு. இது மேனுஃபேக்சர் பண்ணுறது ஸ்வாட் அசோசியேட் தவிர வேறு யாரும் சேல் பண்ணுறதுக்கோ ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கோ பர்மிஷன் கொடுக்கல. பாருங்க, சன் இன்ஸ்டன்ட் கீசர் மிஷின்லேயே பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். மேலே மிஷினுக்கு மேலே மிஷினோட அடிப்பகுதிங்க சன் இன்ஸ்டன்ட் கீசர்னு வருதுங்களா? இது மாதிரி ட்ரேட் மார்க் பேட்டர்னேட் வாங்கியிருக்கு, ட்ரேட் மார்க் இருக்குது, புரியுது இல்லைங்களா? ஆறுன்னு வருது பார்த்தீங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு பின்னாடி ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் நீங்கள் மிஷினில் வீடியோவிலேயே நம்ம ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஏதாவது டெக்னிக்கலாக சர்வீஸ் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரிங்க, இல்லை ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாங்க. இதில் ரெண்டு மாடல் கொடுத்துருக்கோம். இதில் ரெகுலர் மாடல் 2180 சொன்னாங்க. இது எம்சிபி மாடல் 3380 ரூபாய் MRP, 2580 பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.